அன்புமிக்க பொதுமக்களுக்கும் என்னுடைய வாசகர்களுக்கும் மோட்டார் டுடே இதழ் வாசிப்பவர்கள் அனைவருக்கும் ஏஜெண்டு மற்றும் இதை சார்ந்து என்னோடு பயணிக்கின்ற நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல் தொண்டர்களுக்கும் இந்த மோட்டார் டுடே டிவியின் சார்பாக இன்றைய இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த ஆண்டு தொடக்கத்தில் முதல் வீடியோவாக பதிவிடுகிறேன். அன்பு கூர்ந்த பொதுமக்கள் அனைவரும் எனக்கான ஒரு உதவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க. என்னை வந்து தொடர்ந்து இந்த ஆண்டில் வாழ்த்தி இன்னும் மேலும் வளருவதற்கு உங்களுடைய அனைத்து அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையை சார்ந்த அமைச்சர்கள், பொதுமக்கள், என்னுடைய வாசகர்கள் உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த சிறிய உரையை தொடங்குகிறேன். அன்புமிக்க போக்குவரத்து துறையினுடைய ஆணையர் அவர்களே, உங்களுக்கான பதிவு தான் இது. போக்குவரத்து துறை சார்ந்த வகையில் இன்றைய தினம் போக்குவரத்து துறையை சார்ந்த அதிகாரிகள் பல இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். அவருடைய கனவு 41 எம்இ இன்ஸ்பெக்டர்களை பணியிட உயர்வாக ஆர்டிஓவாக அறிவித்துள்ளீர்கள். இன்னும் அவர்களுக்கான இடத்தை தேர்வு செய்யாமல் அந்த 41 ஆர்டிஓக்கள் பணி உயர்வும் அப்படியே கிடப்பில் கிடக்கின்றன. இதை தாங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து உடனடியாக பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதுபோன்று அந்த ஆர்டிஓ பணியை எதிர்பார்க்கின்ற அனைவருக்கும் உடனடியாக இடங்களை தேர்வு செய்து, அலுவலகங்களை தேர்வு செய்து அந்த இடத்தை நிரப்ப வேண்டுமாய் இதன் பதிவாக வெளியிடுகிறேன். மேலும் தமிழகம் பூரா 2024 பல அதிகாரிகள் கனவோடு இருக்கிறார்கள். பணியிட உயர்வு, பணியிட மாற்றம், இதுபோன்று அவர்களுடைய கனவுகளை அமைச்சரும் முதல்வரும் ஆணையரும் உடனடியாக செய்வார்கள் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
பொதுமக்களை பொறுத்தளவில் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களிலே பல சிரமங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆணையர் வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆணையர் கவனத்திற்காக தான் அதை நம்ம கொண்டு செல்லப்படுகிறது. தமிழகத்தில் வந்துட்டு பல்வேறு மாவட்டங்களில் வந்துட்டு ஆர்டிஓக்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் வந்துட்டு அலுவலகத்தில் வந்துட்டு 2 அலுவலகம் அல்லது 3 அலுவலகத்திற்கு வந்துட்டு இன்சார்ஜாக போகிறாங்க. தொடர்ந்து வந்துட்டு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் போகிறாங்க. சில ஆர்டிஓக்கள் வந்துட்டு அவங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. சில ஆர்டிஓக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே எம்இ இன்ஸ்பெக்டர் வேலை செஞ்ச கிரவுண்ட் ஒர்க்கை பாதி எடுத்துக்கிறாங்க. அதாவது பாதி நீ பாதி நான் பாதின்ட்டு. அப்போ அந்த அந்த பாதி எடுத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணத்தினுடைய ஆசை, அதாவது பேராசை. வர்ற வந்துட்டு பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணுற காசெல்லாம் நமக்கே வந்து சேரணுங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த எம்இ இன்ஸ்பெக்டர்களை படாத பாடுபடுத்துகிறாங்க. நம்ம வந்துட்டு இதை நேரடியாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். களப்பணியில் நம்மளுடைய ரிப்போர்ட்டர்லாம் வந்துட்டு கல்லூரி மாணவர்கள்லாம் போய் அந்தந்த பகுதியில் பார்க்குற போது பொதுமக்கள் வந்துட்டு வாரத்திலேயே 2 நாள் 3 2 நாள் தான் வர்றாரு ஆர்டிஓ. ஆர்டிஓ வந்தாருன்னா 2 நாள் வந்தாருன்னா உங்கள் ஆஃபீஸ் டேபிள்லேயே உட்கார்றது கிடையாது, கிரவுண்டில் வந்து நின்றுக்கிறாரு, எங்களுடைய குறைகளை சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஏதுவாக இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு சிரமங்களை அனுபவிக்கிறாங்க. முதல்ல இந்த ஆர்டிஓக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஆர்டிஓ பொறுத்தளவில் உங்களுடைய பணி என்னவோ அதை தான் நீங்கள் பார்க்கணும். இது வந்து டிசிக்கு தெரியாது, வந்து அமைச்சருக்கு தெரியாது. நீங்கள் வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு காசை கொடுத்து வந்துடுறீங்க, பல லட்சத்தை கொடுத்து அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துக்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வருமானம் எங்கே வருதோ அங்கே வந்து ஆர்டிஓக்கள் உட்காந்துக்கிறீங்க. 4 ஆஃபீஸை பார்க்குறீங்க, 3 ஆஃபீஸ் பார்க்குறீங்க. எப்படி 3 ஆஃபீஸை ஒரு அலுவலர் பார்க்க முடியும்? ஒரு யோசிக்கணும். பொதுமக்கள் அதான் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, பொதுமக்களை பொறுத்தளவில் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகும்போது டெய்லி வந்துட்டு 10 வண்டியை வந்துட்டு அல்லது 100 வண்டியை வந்துட்டு புதிய வண்டி வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வருது. ஒரு 40-50 பேர் வந்துட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க வர்றாங்க, புதிதாக ஓட்ட வர்றாங்க, கற்றுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஆர்டிஓ வந்து எம்பி இன்ஸ்பெக்டர் வந்து அதை பார்க்குறாரு. ஆனால் இவருக்கு வந்து பேப்பர் ஒர்க்கு மட்டும்தான் இவரை வந்து பார்க்கணும். ஆனால் கிரவுண்டில் போய் உட்காந்துக்கிட்டு இவருக்கு வேலை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, இதுக்கான உத்தரவும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு 2 வேலையை இவங்களே செய்கிறாங்க, 3 ஆஃபீஸில் வந்துட்டு இன்சார்ஜாக இருந்துக்கிட்டு. இது வந்துட்டு பொதுமக்களை ரொம்ப வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்களை அலகழிப்பதும் அவர்களுடைய நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்காகவே இப்படி தான் செய்வாங்களான்றத ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ வந்துட்டு அலுவலகங்கள் 141 அலுவலகங்களும் ஆர்டிஓ வந்துட்டு பாதி பேர் கூட இல்லை, எம்இ இன்ஸ்பெக்டரும் பாதி பேர் கிடையாது. ஒரு இடத்துல வந்துட்டு எம்இ இன்ஸ்பெக்டர் வந்து 2 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த 2 பேர் வேலை பார்க்குற அலுவலகத்திலேருந்து ஏன் காலி பணி இடத்துல ஒரு அலுவலர் கொண்டு போய் போட முடியாது, செய்ய முடியாதா? அது ஆணையருக்கு தெரியுமா தெரியாத தெரியல. இதெல்லாம் வந்துட்டு யார் மறைக்கிறாங்கன்னா ஜேடிசி டிடிசிலாம் இதெல்லாம் வந்து சொல்கிறதே கிடையாது. குறிப்பாக இப்போ ஒரு தகவல் சொல்கிறேன், அதிர்ச்சியான தகவல். ஒரு அலுவலர் வந்துட்டு ஏற்கனவே 3 ஆஃபீஸில் வேலை பார்த்தவர், அதாவது ஆர்டிஓ வந்துட்டு ஏற்கனவே 3 அலுவலகத்தில் வேலை பார்த்தாரு. 3 அலுவலகத்திலே வந்துட்டு அங்கே வந்துட்டு அதிகாரிகளே யாரும் கிடையாது. எம் இன்ஸ்பெக்டர் 2 அலுவலகத்தில் கிடையாது, 3 அலுவலகத்துலையும் கிடையாது. ஆனால் ஆர்டிஓவாக இருக்கிற ஒரு அலுவலகத்திலேருந்து இந்த 2 பகுதி அலுவலகத்துக்கும் போய் அந்த அலுவலகத்து வேலையும் பார்த்து இங்கே ஆர்டிஓ அலுவலகத்தில் எம்இ இன்ஸ்பெக்டர் வேலை, மொத்தமாக 3 எம்இ இன்ஸ்பெக்டர் வேலை இவரே பார்க்குறாரு, இவரே கொள்ளையடிக்கிறாரு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக ஒரு ஆஃபீஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. 50 லட்ச ரூபா அவர் கொடுத்து வந்ததாக தான் சொல்கிறாங்க. இப்போ இவர் வேலை பார்த்த டிரான்ஸ்ஃபர் ஆகி வேலை பார்த்த வந்த அலுவலகத்தில் செயலாக்க பிரிவில் வந்துட்டு ஒரு பெண் அதிகாரி, பெயர் சொல்ல விரும்பல, அந்த பெண் அதிகாரி வந்துட்டு அங்கே வந்துட்டு இந்த 3 பகுதி அலுவலகம், ஒரு ஆர்டிஓ 2 பகுதி அலுவலகத்துக்கு போடுறாங்க. அப்போ ஒரு ஜேடிசி வந்துட்டு இந்த சாரி டிடிசி வந்துட்டு என்ன கேட்குறாருன்னா, ஏற்கனவே அங்கே வேலை பார்த்து டிரான்ஸ்ஃபர் ஆன ஆர்டிஓ நீ 50 லட்ச ரூபா பணத்தை கொடு, நான் உனக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த 3 பகுதி அலுவலகத்துக்கும் வந்துட்டு 2 பகுதி அலுவலகம் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கும் உன்னை இன்சார்ஜாக போடுறாங்கிறாரு. இப்போ இந்த 50 லட்சம் ஏற்கனவே ஒரு ஆஃபீஸுக்கு பணத்தை கொடுத்து வந்துட்டு திரும்ப 50 லட்சம் எங்கடா போகிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு அதை அப்படியே கிடப்பில் போடுறாரு. அப்போ ஒரு பெண் அதிகாரியை வந்துட்டு அந்த டிடிசி வந்துட்டு அங்கே நியமனம் பண்ணுறாரு. நியமனம் பண்ணவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த 3 அலுவலகத்தில் வர்ற காசு பூரா உனக்கு வந்து 3 அலுவலகத்துலேயும் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீ 15,000 ரூபா எடுத்துக்கணும், மிச்சம் வந்துட்டு எனக்கு தான் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையோட போடுறாங்க. இந்த பெண் அதிகாரி வந்துட்டு செயலாக்க பிரிவுல இருந்து போற அதிகாரி, அந்த பெண் அதிகாரி வந்து என்ன பண்றாங்கன்னா அங்கே போய் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குற போது இந்த டிடிசிக்கு பணம் போகலைன்னு நினைக்கிறேன். உடனே வந்துட்டு ஏற்கனவே இருந்த ஆர்டிஓட்ட கூப்பிட்டு நீ வந்துட்டு அந்த பேப்பரை எல்லாம் வாங்கி என்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி அந்த பெண் அதிகாரி மிரட்டி இப்போ வந்துட்டு எல்லா காசையும் வந்துட்டு டிடிசியே எடுத்துகிட்டு போறாரு. இதை நான் சொல்ல விரும்புறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டிடிசிலாம் வந்துட்டு பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களும் லஞ்சத்தையும் வாங்கிக்கிட்டு அதிகாரிகளுக்கு வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறதோ அல்லது வந்துட்டு அவங்களுடைய இன்சார்ஜுக்கு அங்கே போடுறதோ இது வந்துட்டு முற்றிலும் தவறு. அந்த அதிகாரி பேரை சொல்லலை, பெண் அதிகாரி பேரை சொல்லலை. இது வந்துட்டு நம்ம வெளியிடணும்னு நினச்சேன்னா அடுத்த கட்டத்தில் போடுவேன். ஆனால் இதை வந்துட்டு நான் வந்துட்டு நேரடியாக அமைச்சர்கிட்டையும் நேரடியாக வந்துட்டு ஆணையர்கிட்டையும் இதனுடைய இதை பற்றி நான் அவங்ககிட்ட பேச போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிஓ வந்துட்டு 3 ஆஃபீஸில் 2 ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்குறதுக்கு வந்துட்டு முடியவே முடியாது. ஆனால் வேணும்னு இவங்க வேலை பார்க்குறாங்க. சில அதிகாரிகள் இப்போ மாற்றப்பட்டிருக்காங்க, ஆர்டிஓவாக மாற்றப்பட்டிருக்காங்க, எம்இ இன்ஸ்பெக்டராக போயிருக்காங்க டிரான்ஸ்ஃபரு. இவங்கெல்லாம் காசு கொடுத்து போனதாக தான் ஒரு பெரிய ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் என்கிட்ட வந்துட்டு சில ஆதாரங்கள் இருக்குது, காசு யார் கொடுத்துருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு நான் வெளியிட தயாராக இருக்கிறேன். மேற்கொண்டு வந்துட்டு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் 12,000 கோடி நிர்ணயம் பண்ணிருக்கீங்க. 2024 ஆண்டு வருமானம் அரசுக்கு 12,000 கோடி. நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒரு ஆண்டுக்கு வந்துட்டு 2025 ஆணையர் முடிவெடுத்தார்னா 30,000 கோடி வந்துட்டு அரசுக்கு வருமானம் தீட்டி தர முடியும். ஒரு அதிகாரி கூட வந்து எம்இ இன்ஸ்பெக்டர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தொடர்ந்து வந்துட்டு அவங்களுடைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு இருக்கிற வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வேலை பார்க்குற எம்இ இன்ஸ்பெக்டருக்கு வாகனம் கிடையாது. அவங்களுடைய சொந்த காரை தான் போட்டு எடுத்துகிட்டு போய் வாகன தணிக்கை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அரசு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து எல்லா துறைக்கும் வந்துட்டு ஒரு பொலிரோ காரை வந்துட்டு அப்பப்போ கொடுத்துட்டு இருக்காரு, 40 வண்டி 30 வண்டின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த போக்குவரத்துறையை கேட்பாரும் கேள்வி அற்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. வாகனம் இது வரைக்கும் வழங்கப்படவில்லை. 17 வாகனங்கள் கண்டமாகி கிடக்குது. அந்த 17 வாகனத்துக்கும் கூட இவங்க வந்துட்டு வண்டி கொடுக்காமையே இருக்காங்க. இப்படி அவங்களுக்கு வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா 30,000 கோடி வசூல் ஆகணும்னா செக் போஸ்டில் இருக்கிற அங்கே இருக்கிற வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கு வந்துட்டு வாகனம் கொடுக்கணும், எம்இ இன்ஸ்பெக்டர்களுக்கு வாகனம் கொடுக்கணும், தணிக்கைக்கு ஒரு டிரைவரை கொடுக்கணும், ஒரு ஓயாவை கொடுக்கணும். இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. எப்படியோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. எப்படி 12,000 கோடி சேர்த்த முடியும்? நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டு வருமானம் 30,000 கோடி ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும், அரசுக்கு வருமானம் வரும். ஆனால் இப்போ வந்துட்டு 12,000 கோடியை வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. அதுவும் சில செக் போஸ்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா 4 வழியில் லாரி டிரைவர் ஓட்டுறான் லோடோட. அப்போ அந்த செக் போஸ்டே பாஸ் பண்ணுறதில்ல. அந்த செக் போஸ்ட்டுக்கும் வந்துட்டு ஆணையர் வந்து ஒரு காசை நிர்ணயம் பண்ணி வச்சிருக்காரு, அதான் இத்தனை கோடி கொடுங்கன்னு சொல்லிட்டு. எப்படி அவங்க கொடுப்பாங்கன்றதா இப்போ யோசனை. அவங்கெல்லாம் வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இதை தவிர ஒரு பணியிட மாற்றம்னா அரசுக்கு வந்துட்டு ஆட்சியாளருக்கு வந்துட்டு லஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை கொடுத்து தான் அதிகாரிகள் வர்றாங்க. இனி வருங்காலத்தில் வந்துட்டு இந்த துறையை மாற்றணும், இந்த துறையில் இருக்கிற தவறுகளை வந்துட்டு நீக்கணும், முதல்வர் வந்துட்டு கவனத்துக்கு கொண்டு போகணும், ஆணையர் கவனத்துக்கு கொண்டு போகணும், அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் வந்துட்டு லஞ்சம் வாங்குறதோ வாங்கலையோ அது வந்துட்டு அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு பொதுமக்கள் வந்துட்டு அலுவலகம் வரும்போது சிரமம் இல்லாமல் அவருடைய வேலைகளை முடிப்பதற்கு அரசு அந்தந்த காலி பணியிடங்களை நிரப்பி அவங்களுக்கு உண்டான வேலைகளை மட்டும் பார்க்கணும். குறிப்பாக ஆர்டிஓ வந்துட்டு ஒரு அலுவலகம்னா ஒரு அலுவலகம் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த ஆர்டிஓ வேலையை தான் பார்க்கணுமே தவிர கிரவுண்டில் போய் நின்றுக்கிட்டு அந்த எம்இ இன்ஸ்பெக்டருக்கு போட்டியாக நின்றுட்டு வேலை பார்க்கக்கூடாது. மீண்டும் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இப்போ சொன்ன விஷயம் வந்துட்டு 50 லட்ச ரூபாய் கேட்டாருன்னு சொன்ன விஷயம் வந்துட்டு இதை வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு சொல்லாமல் இருக்கிறேன். அடுத்த பதிவில் இது தொடர்ந்தால் அதிகாரிகளுக்கு சிரமம் ஏற்பட்டால் கண்டிப்பாக வந்துட்டு இது யார் வாங்கணும், யார் வாங்குறாங்க, எப்படியெல்லாம் செயல்படுத்துகிறாங்க, இதுக்கு வந்துட்டு யார் பேரம் பேசுனது அப்படின்னு சொல்லி நான் வெளியிட தயாராக இருக்கிறேன். மீண்டும் என்னுடைய பதிவை பார்த்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும், யூஸ் பண்ணணும், எனக்கு வந்துட்டு தொடர்ந்து ஆதரவு தரணும். உங்கள் பிள்ளை அக்னி கிருஷ்ணமூர்த்தி. நன்றி, வணக்கம்.